ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஏரியில் இருக்க மீன் தான் பிடிக்க போகிறோம். அதுக்காக தான் மண்புழு தோண்டிகிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் எல்லாம் பெருசு பெருசாக மாட்டியிருக்கு, போதும். ஐயோ கொண்டு வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மண்புழு பிடிக்கிற தோட்டத்தில் ஒரு கிணறு, பெரிய கிணறாக இருக்குது.
இதெல்லாம் முடிச்சா மாட்டாது. இது எத்தனை அடி கிணறு இது?
40 அடி வருமா?
அதுக்கு மேலே வரும். நிறைய 100, எனக்கு தெரிஞ்சு 100 அடி இருக்கும்டா.
எங்கள் ஊர்லலாம் லீவ் விட்டால் இதுதான் வேலை. ஒன்று மீன் பிடிக்கிறது, ஏதாவது வேலை செஞ்சுட்டு விளையாடிட்டு. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்க போகிறோம் மீன். மீன் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் நாங்கள் பார்த்தோம், இருக்குது. மீன் பிடிக்க மண்புழு கோர்த்துட்ருக்கோம் தூண்டியில். நேராக வைக்க ஆஃப் பண்ணிட்டு இருடா அடிக்கட்டும். எத்தனையோ அட்டம் போட்டாச்சு, நான் ஒன்றும் கூட சிக்கல. ட்ரை பண்ணி பார்ப்போம். வெற்றிகரமாக முதல் மீன் பிடித்து விட்டோம். ஃபஸ்ட்டு மீன் ஜிலேபி மீனாக மாட்டியிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீன் தான் பிடிக்க முடிஞ்சிச்சு. இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். எப்போ சொல்கிற மாதிரி thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. Bye bye.